வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் கலங்கரை விளக்கம், தமிழ் பருவம் இரண்டு, book back one word answers, class seven. சொல்லும் பொருளும்: மதலை தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், சென்னி உச்சி, உறவு நீர் பெருநீர்ப்பரப்பு, கரையும் அழைக்கும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேயா மாடம் எனப்படுவது ஆப்ஷன் ஆ சாந்தினால் பூசப்படுவது. உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் ஆப்ஷன் இ கடல். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன ஆப்ஷன் ஆ மரக்கலங்கள். தூண் என்னும் பொருள் தரும் சொல் ஆப்ஷன் இ மதலை. ஏழாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.